உலக அரிமா சேவை தினத்தை ஒட்டி துடியலூர் அரிமா சங்கம் சார்பில் மலைவாழ் மக்களுடன் தீபாவளி கொண்டாடும் விதமாக கோவை தடாகம் அருகே நம்பர் நான்கு வீரபாண்டி மலை அடிவாரப் பகுதியில் உள்ள மேல்பதி மற்றும் கீழ்பதி மலை கிராமத்தைச் சேர்ந்த அனைத்து மலைவாழ் மக்களுக்கும் வேஷ்டி, துண்டு, சட்டை, சேலை, சுடிதார் உள்ளிட்ட புத்தாடைகளும் பள்ளி செல்லும் குழந்தைகளுக்கு புத்தகப்பை, குடிநீர் பாட்டில்கள் வழங்கினர். மேலும் அனைவருக்கும் சிக்கன் பிரியாணியும் வழங்கினர். மலைவாழ் மக்கள் நல்வாழ்வு மாவட்ட தலைவர் செல்வ நம்பி ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியை துடியலூர் அரிமா சங்க தலைவர் ரமேஷ்குமார் தலைமை தாங்கி மணி ஓசையுடன் தொடங்கி வைத்தார். இதில் செயலாளர் நிவாஷ் மற்றும் பொருளாளர் பூபதி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். தொடர்ந்து அரிமா உறுதிமொழி வாசிக்கப்பட்டு உலகின் பல்வேறு பகுதிகளில் நடைபெற்று வரும் போர்களில் உயிரிழந்தவர்களுக்காக இரண்டு நிமிடம் மவுன அஞ்சலி செலுத்தினர்.